நீங்கள் அமைதியாக இருக்கும்போது உங்களை நீங்களே சில நேரங்களில் கேட்டுக்கொள்ளும் கேள்விகள் என்ன? 2025 உங்கள் இலக்கை அடைய எளிதான வழிமுறைகளை இந்த பதிவில் குறிக்கோளை எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே, welcome to 369 Universel key channel. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க 2025 எப்படி பயணிக்கலாம்னு பார்க்கலாம். நாளைக்கு 2025 ஸ்டார்ட் ஆகுது. இந்த நேரத்தில் நீங்கள் அமைதியாக இருந்து உங்களை கேட்டுக்கொள்ளும் கேள்விகள் என்ன? உங்களுடைய வயது என்ன? அடுத்த 5 ஆண்டுகளில் நீங்கள் எங்கே இருப்பீங்க? உங்கள் தொழிலுக்காக நீங்கள் என்ன செய்கிறீங்க? எதிர்காலத்திற்கான உங்கள் எண்ணங்கள் என்ன? உங்களிடம் ரூபாய் 10,000க்கான மதிப்பு கூட இருக்கிறதா? சோம்பேறியாக இருங்கள், உங்கள் தொலைபேசியை பயன்படுத்த வேண்டாம். சில நாட்களுக்கு பிறகு 12 மணி நேரம் விடுமுறை எடுக்காமல் வேலை செய்யுங்கள். பின்னர் நீங்கள் அதை உணர்வீர்கள். இதெல்லாம் நீங்கள் உங்களை கேட்டுக்கொள்ளும் கேள்விகள். ஆனால் குறிக்கோள் இது எப்படி இருக்கணும்? ஒரு தேனி 40 நாட்கள் மட்டும்தான் வாழுது. 1,50,000 பூக்களை மகரந்த சேர்க்கை செய்து, ஆனால் அது ஒரு டீஸ்பூனை விட தேனை குறைவாக தான் உற்பத்தி செய்யுது. இது தேனுக்கு தேனீக்களுக்கு வாழ்நாள் முழுவதும் உள்ள உழைப்பு. ஆனால் நமக்கு அது ஒரு அரை டீஸ்பூன் தேன் தான் வரும். இது மாதிரி தான் பெரிய குறிக்கோள் அடைய நீங்கள் தினமும் சின்ன சின்ன இலக்குகளை கவனம் செலுத்த வேண்டும். இன்றைக்கி ஒரு வேலையை செய்கிறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு டில் டைம் நீங்கள் எழுதணும். இந்த நேரத்தில் இதை முடிக்கணும் அப்படின்னு சின்ன வேலைகளை பிரித்து அதை டில் டைமில் முடிக்கும்போது தான் உங்களால் பெரிய இலக்கை எளிதாக அடைய முடியும். ஓட்டப்பந்தயத்தில் எவ்வளவு குறைவான வினாடிகள் தன்னுடைய இலக்கை முடிப்பவர் தான் முதலிடம். அதுபோல் TNPSCயில் group 4 exam எழுதுகிறவங்க தேர்வு நேரம் 3 மணி நேரம், கேள்விகள் 200, மதிப்பெண் 300, ஒரு கொஸ்டினுக்கு 1.5 மார்க்கு, 180 நிமிடங்கள். அதில் ஒரு கேள்விக்கான நிமிடம்னு பார்த்தோம்னா 54 செகண்ட். குறுகிய நேரத்தில் யார் ஷார்ப்பாக யோசித்து ஒரு கேள்விக்கான பதிலை சொல்கிறாங்களோ அவங்க தான் சக்ஸஸ் பண்ணுறாங்க. குறுகிய நேரத்தில் நாம் ஒரு வேலையை எளிதாக ஷார்ப்பாக எப்படி முடிக்கிறோம், மற்றவங்களோட சிறப்பாக எப்படி செய்கிறோம், இதுக்கு பயிற்சியும் முயற்சியும் நமக்கு இருந்தால் மட்டும்தான் இந்த இதில் சக்ஸஸ் பண்ண முடியும். உங்களுடைய வாழ்நாடு குறிக்கோளை தினமும் விரும்புகின்ற வேலையில் செய்யணும். நீங்கள் விரும்புகிற மாதிரி செய்யணும், அதுதான் முக்கியம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்யணும். நன்றி, வணக்கம் நண்பர்.